மருத்துவரும் மருந்தும் ஏற்ற நேரத்தில் கொடுக்கப்பட வேண்டும். பிப்ரவரி 4ஆம் தேதி 2024, ஞாயிற்றுக்கிழமை. மறையுரை சிந்தனை. தூக்கி விடுதல் என்பது ஒரு இரக்கத்தின் செயல். உடைந்த பிம்பங்களாக கிடக்கும் ஆன்மாவுக்கு ஒரு சிறிய கரம் வறண்ட நிலத்திலே பாயும் நீருக்கு சமம். நம்மை சுற்றி வாழும் பல ஆன்மாக்கள் ஒரு சிறிய கரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். பல தருணங்களில் காலம் உடைக்கப்பட்ட ஆன்மாவை நம்மிடத்தில் காண்பிப்பது நாம் அவர்களுக்கு நீதிபதியாக தண்டிப்பதற்கு அல்ல, மாறாக இரக்கத்தின் கரங்களை தரவே. நம்மை சுற்றி வாழும் ஆன்மாவின் உடல் மற்றும் மனம் சார்ந்த வியாதிகளுக்கு முதல் மருத்துவர் நாமாகவும் மற்றும் முதல் மருந்து நம் கரமாகவும் இருக்க வேண்டும். மருத்துவரும் மருந்தும் ஏற்ற நேரத்தில் கொடுக்கப்பட வேண்டும். இல்லையென்றால் அவை இருந்தும் பயனில்லை. ஆகவே கொடுப்பதில் மட்டுமே இரக்கம் பெருகுகின்றது என்பதை உணர்ந்து பிறருக்கு பகிர்ந்து வாழ முன்வருவோம்.